ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு குரோதி வருட சித்திர மாத பலன்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சித்திர மாத பலன்களை உங்களுடன் எடுத்துரைப்பதற்காக ஆவலுடன் இணைந்திருப்பது உங்களுடன் மீனாட்சி முருகன். சந்திரனுடன் கேது. இந்த மாத கோள்கள் வருட கோள் ரெண்டாக பிரிச்சிருவோம். இப்போது செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் வந்து மாத கோள்கள். வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய அதாவது குரு பகவான் இல்லையா? அடுத்தது வந்து ராகு கேதுக்கள். அடுத்தது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான். இப்போ இந்த கோள்கள் வந்து வருட கோள்கள் எங்கே இருக்குது அப்படின்னா கன்னிராசி நேயர்களுக்காக இந்த வந்து 2ஆம் இடத்துல இருந்து ஜென்மத்தில் கேது இல்லையா? அப்போது 6ஆம் இடம், அதாவது சர்வீஸ் சொல்கிற 6ஆம் இடம், 5க்கும் 6க்கும் உரிய சனி பகவான் 6லே ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனுடன் வந்து உங்களுக்கு 3க்கும் 8க்கும் உரிய செவ்வாய் சனி கூட்டணி எந்த இடத்துல அப்படின்னா 6ஆம் இடத்துல. அடுத்தது வந்து 7ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், அதோட ராகு பகவான். அப்போ 8ஆம் இடத்துல குரு. இது வந்து இந்த கோள்களுடைய சஞ்சாரம். இப்போ சனி செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் இல்லையா? இப்போ செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார் மேனத்துக்கு, 7ஆம் இடத்துக்கு போறார். இப்போ 7ஆம் இடத்துல ராகுனுடைய காம்பினேஷன்ல ராகுவோட இணைங்க போறார். அங்கே உங்களுடைய ராசாதிபதி லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது கன்னியா ராசி கன்னியா லக்னத்துக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அங்கே ராகுனுடைய பிடியில் இருக்கார். அவர் வக்ரத்திலிருந்து 6ஆம் தேதி அதாவது 16ஆம் தேதி வாக்கில் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ அந்த 16ஆம் தேதி வரைக்குமே வந்து வாக்கில், உடம்புல, தொழிலில், அதாவது வாக்கு, நம்ம பேசுகிற பேச்சு இல்லையா? அப்போ உடல் ரீதியாக, உங்களுடைய உடல் ரீதியாக, மன ரீதியாக. அடுத்தது 10ஆம் இடம், அதாவது புதன் வந்து 10க்குரியவரும் அவர் தான் இல்லையா? ஸோ இந்த இடங்கள், இந்த பாவகங்களில் நிறைய ஆட்டம் கண்டிருக்கும். ஆட்டம் கண்டிருக்குன்னா பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கும். பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஒன்று நினச்சி அது ஒன்று நடந்ததுங்க இல்லையா? ஸோ இதுக்கு ஒரு தீர்வு வந்து இந்த புதன் வந்து மேஷத்துக்கு வரும்போது ஒரு நல்ல பாயிண்ட் கிடைக்கும் இல்லையா? அப்போது 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு வரும்போது அங்கே சூரியன் குரு வந்து அந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சி வருது நமக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னா, ஒரு பாக்கிய குருவாக வர்றாரு. கந்தராதிபத்திய தோஷத்தை கூடிய குருவாக இருந்தாலும் அவர் குரு வந்து சுபர், முழு சுபர் இல்லையா? அப்போ அவர் வந்து எந்தெந்த இடங்களை பார்க்குறார்? 5ஆம் பார்வையா எந்த வீட்டை பார்க்குறார்? 7ஆம் சப்த பார்வையா எந்த இடத்தை பார்க்குறார்? உங்களுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் மகரம் இல்லையா? அது மகரத்தை பார்க்குறார். அவருடைய பார்வை எதுக்கு படுது அப்படின்னா உங்களுடைய ராசி இல்லையா? உங்களுடைய ராசி லக்கணம் என்று சொல்லக்கூடிய கன்னியில படுது. இது வந்து 5ஆம் பார்வையாக எடுத்துக்கலாம். 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குற, அது வந்து 3ஆம் பாவகமாக வரும். அடுத்தது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவகத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறார். ஸோ அவருடைய பார்வைப்பட்ட இடங்கள் விருத்தி அடையும் இல்லையா? இது வந்து ஜோதிட விதியும் கூட. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த உங்களுடைய ராசியில் கேது வந்திருக்கும் போதே ஒரு சில பலன்களை வந்து ஆப்போசிட்டாக சந்தித்தோம் இல்லையா? ஸோ அதிலிருந்து ஒரு விடிவு வந்து நல்ல விடிவு காலம் கிடைக்கும் இல்லையா? இப்போ மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் புதன் வக்ரத்திலிருந்து ராகுனுடைய பிடியில் இருக்கும்போது நமக்கு நடந்த ஒரு சில விஷயங்கள், அதாவது மனசுக்கு கசப்பான சம்பவங்கள் இங்கே வந்து நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது ஒரு ரொம்ப நாளாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த சனி செவ்வாய் காம்பினேஷனாக இருக்கிறது, அது ராகுனுடைய பிடிக்கு போகிறதும் கூட. அப்போ ரொம்ப நாள் கனவுகள், ரொம்ப நாள் முயற்சிகள், இந்த நீ ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. ஏதாவது நல்ல வேலை வந்துருச்சு, ஏன்னா அது 3க்கும் 8க்குரிய முயற்சி ஸ்தானத்தை சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பகை பெற்று சனியினோட பிடியில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எப்படி திருவினையாக்கும் முடியாது. இப்போ முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், ஓடணும் ஓடணும். ஒரு வெற்றி அடைந்தவனை போய் கேட்டு பார்த்தா தெரியும் அவனோட எத்தனை படிகளை அவன் கடந்து வந்தான் என்று. அப்போ தோல்வி படிகளை வெற்றி படிகளாக மாற்றுவதற்கு அந்த படி மீது ஏறி ஓடணும். பயணம், ஃபைட்டிங் இதான் வாழ்க்கையே ஒரு போராட்டம்ன்றது உங்களுக்கு தான் அந்த சிறப்பான எடுத்துக்காட்டு. நல்ல தசாபுத்தி இருந்தால் கொஞ்சம் கண்டிஷன் வந்து பரவாயில்ல. இல்லை தசாபுத்தி எனக்கு வந்து பேடாக கண்டிஷனாக இருந்தால் ஓடுற குதிரையில் ஓட பயணம் பண்ண ஜாக்கிங் மாதிரி தான், ஜாக்கிங் மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதான் நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ. இந்த 6ல் சனியாக இருக்கிறது, 7ஆம் இடத்துல புதன் வக்ரமாகி ராகுனுடைய பிடியில் சிக்கிறது, இந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் வந்து இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாறுபட்ட அமைப்பு. எனக்கு எப்போ விடிய காலம் பிறக்கணும்னு நினச்சோம். 5ல் சனியாக இருக்கும்போது சரி, 6ல் வரும்போது சரி, எப்படா அந்த கடன் அடையின்றத ஒரு நினைப்பு. நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் இந்த பதிவு பார்க்குறவங்களாம் தெரியும் வேலையில் என்ன பிரச்சனை நடக்குது தெரியுமா. இன்றைக்கி புதன் வந்து ராகுனுடைய பிடியில் இருக்கார், சனி வந்து சத நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ ராகு வந்து 7ல் இருக்கார், ராகு நட்சத்திரம் இல்லையா? இப்போ புதன் அங்கே சிக்கிக்கிட்டார் இல்லையா? அப்போ வேலை எப்படி நிம்மதியாக பார்க்க முடியும்? ஸோ நிம்மதியற்ற வேலை, அதுக்கு ஒரு அதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஆசுவாசப்படுத்திக்கணும். சித்தர்கள் வழிபாடு. இன்றைக்கி மகரம், கும்பம், கன்னிலாம் வந்து சித்தர்கள் வழிபாடு, ஆலயம் செல்வது, முதியோர்களுக்கு உதவுவது, ஊனமுற்றவர்களுக்கு உணவு தந்து பராமரிப்பது, காக்கைக்கு அன்னமிடுவது, பித்திரு தோஷம் இருந்தால் கண்டிப்பாக நிவர்த்தி செய்து கொள்வது, பெரிய பெரிய ஆலயங்களுக்கு செல்வது, குலதெய்வ வழிபாட்டை ஆசீர்வதிப்பது, நமது குலத்தை சார்ந்தவர்கள் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பது, இதெல்லாம் முறைப்படி செஞ்சே தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ நஷ்டம் இருந்தாலும், வேலை இருந்தாலும், வேலை இல்லாத போனாலும், பணம் இருந்தாலும், பணம் இல்லாத போனாலும், எதையாவது ஒன்றை செய்து இந்த முறையான கர்ம பரிகாரங்களை செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த 5ஆம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், அது வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குழந்தைக்கு ஒரு அனுகூலமான டைம் இல்லையா? சரி முடியா, நான் எவ்வளோ பிரச்சனை இருந்தேன், என் குழந்தைகளை நல்லா நடந்ததுன்ற ஒரு நல்ல டைம் உங்களுக்கு கிடைக்கும்.
குழந்தைகளுடைய பிரச்சனையாக இருந்து அவங்களே, அதாவது நானே இவ்வளோ பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறேன், வேலையில் சரியாக நிம்மதி இல்லை, ஒரு இடம் மாறல ரொம்ப நாளாக கேட்டுக்கிறேன் கிடைக்கல, என் கூட தான் வேலை சேர்ந்து அவன் முன்னால் போயிட்டான், நானும் அவங்க கூட தான் எல்லாம் ஒன்றா தான் வெளிநாட்டுக்கு வந்தோம், அவன் படிப்படியாக நல்லா நல்ல இடத்துக்கு மேல் இடத்துக்கு போயிட்டான், எனக்கு அந்த ஸ்தானம் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி நிறைய புலம்புகள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதிலிருந்து கொஞ்சம் விடுபடுற மாதிரியான டைம் தான் உங்களுக்கு. நல்ல நல்ல ஒரு லக்கு டைம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது கூட அவங்களோட பர்ச்சார்ட்டில் அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி ஓடினா மட்டும் தான் நடக்கும். இல்லைன்னா 60-70% பேர் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய நிறைய பிரச்சனைகள் தான் சந்திச்சு கொண்டு இருக்கும். ஸோ அந்த குடும்பத்தில் குழப்பம் வர்றது, திருமணம் சார்ந்த விஷயங்களை சிக்கல்கள் கொண்டு வர்றது, அதாவது மனைவி வழியில் கருத்து வேறுபாடுகள், மனைவி வழி சொந்தங்கள்லாம் வெறுக்குது என்னன்னு சொல்லலாம். அந்த மாதிரி காலகட்டம் தான் ஓடிக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த ரிலீஃப் ஆகலாம் கொஞ்சம். தொழிலில் பிரச்சனை, இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் மன உளைச்சல், தூங்கவே முடியாது அவங்களால. வேறு நைட்டில் வேலை பார்த்தாலும் பகலில் வேலை பார்த்தாலும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கும். இதனால கன்னிராசிக்காரங்களும் வெறும் பிரச்சனையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுலேருந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு என்ன வழி? ஆலயம் செல்வது, தீப வழிபாடு செய்வது, ஊனமுற்றோர் உதவுவது, காய்களுக்கு அன்னமிடுவது, பித்ருதோஷம் தண்ணிக்குவதற்கு வழி செய்வது, இந்த அங்காளி பங்காளியுடனான சண்டைகள் இருந்தால் அவங்களோட இணக்கமாக பேசுவது, தாழ்ந்து செல்வது. நான் வந்து கோழை அல்ல, ஏன் நான் செல்கிறேன் என்றால் எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நான் நிறைய எனக்கு நிறைய கடமைகள் இருக்குது, அதை நிறைவேற்றுவதற்காக நான் தாழ்ந்து செல்கிறேன். அதை மனசில் வச்சுக்கிட்டு போனேன்னா சிறப்பாக இருக்கலாம். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய சிக் பண்ணாமல் பார்த்தோம்னா பாருன்னு வச்சுங்களேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் எல்லாம் புரியும் உங்களுக்கு. ஒரு தடவை பார்த்தா புரியாது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய கோபங்கள் வந்தால் கூட அதை அடக்கிட்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. கன்னிராசி கன்னி லக்கணமாக யாருக்குமே இது பொருந்தும். இது 90% அந்த இதெல்லாம் அந்த பலன்லாம் வந்து பொருந்தும். ரெண்டாம் இடத்த சுக்கிரன் உச்சமாய் ராகுனுடைய பிடியில், உங்களுக்கு 10க்கு ஒரு ஜீவனாதிபதியாகவும் இருந்தால் ராசியாதிபதியாகவும் இருந்தால் அவரு ராகுனுடைய பிடியில். சனி செவ்வாய் காம்பினேஷன் அது ஒரு பக்கம். அப்போ அந்த கோள்கள்லாம் போய் சேர்ந்து இந்த கன்னிராசி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்குது, பஞ்சாயத்தாக ஓடிக்கிட்டு இருக்குது. வையாப்புறம்லாம் பார்த்து எனக்கு வந்து புத்திமதி சொல்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வந்துருமோன்னு பயமாகவும் இருக்குது. எவ்வளோ சிரித்து எவ்வளோ மயப்பினாலும் ஏதோ ஒரு வகையில் லாக் ஆகிடுறோம் போயிட்டு. வாங்கின கடைக்காரன்னு பயந்தால் கூட அவன் ஒரு வகையில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான் நமக்கு. ஸோ இதுலேருந்து என்ன வழி நமக்கு, அதை நம்மளை யோசித்து நமக்கு செய்யணும். உங்கள் எண்ணம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். எப்படி? தானங்கள் தர்மங்கள் செய்வது, ஆலய வழிபாடு செய்வது. நீங்கள் நம்ம என்ன விதைக்கிறோமோ அது முளைக்கும் என்பது சிறந்த சரியான எடுத்துக்காட்டு தான் கன்னிராசிக்கு. கன்னி லக்கணத்து எல்லாத்துக்குமே பொருந்தும். இது மகரத்தும் கும்பத்தும் கூட இது பொருந்தும். ஸோ உங்கள் வீட்டில் ஒரு நல்ல ஒரு மேஷ ராசிக்காரங்க, ஒரு தனுசு ராசிக்காரங்க யாராவது உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த எஃபெக்ட் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா ஒரு குடும்ப தலைவருக்கு கன்னியாக இருந்து பசங்களுக்கு அது தனுசு மீனமாக இருந்தால் ஒரு நல்லது, ஒரு சிறப்பான காலகட்டமாக கூட மாறி அமைஞ்சிடும். எது எப்படியா இருந்தாலும் குடும்பத் தலைவர் என்னவோ அதை அனுபவிச்சு தான் ஆகணும் இல்லையா? அதற்கு தான் இந்த பதிவு உங்களுக்கு. மீண்டும் அடுத்ததாக சித்திரை வைகாசி மாத பலன்களில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.